வாழ்க்கை ஒரு அழகான பயணம் சிவா மாயாவும் இப்போது ஒரு புது இடத்துக்கு போக போகிறோம் போகிற வழியில் முதல்ல பார்த்துட்டே போகலாமா இங்கே ரெண்டு பக்கமும் பாருங்கள் வீடுகள் இருக்கும் ஆனால் உடஞ்சி உடஞ்சி தான் இருக்கும் ஏன்னு தெரியல மேபி ஆறு மாதம் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கிறனால அதனால் அவங்க வந்து புதுப்பிக்கலையோ இல்லை அப்படியே வாழ்ந்து பழிக்கிட்டாங்களோன்னு தெரியல ஆனால் எல்லா செவத்துலேயும் ஏதோ ஒரு படம் வரைஞ்சிருக்கும் அதாவது சாமி படம் சிவன் பார்வதி ஸ்ரீராமர் இப்படிலாம் நிறைய படம் வரைஞ்சிருக்குது பார்க்கும்போது நிறையா இந்த எப்படி வந்துட்டு அந்த சீரோசி நிலைக்கு ஏற்ற மாதிரி நிறையா குளிர் பணியன் சொந்தமாக தைச்சி வச்சுருக்காங்க இந்த மாதிரி வீட்டில் வயசானவங்க தொப்பி சொக்ஸு அப்புறம் சின்ன பிள்ளைங்க போடுற கவுன் இந்த மாதிரிலாம் தைச்சி வச்சுருக்காங்க நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுமா சரஸ்வதி நதி எங்கே முதல்ல ஆரம்பிக்குதுன்ற இடத்துக்கு போயிட்டுருக்கோம் அதாவது பத்ரிநாத்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் மானா வில்லேஜ்னு ஒரு வில்லேஜ் அதுதான் வந்துட்டு ஆக கடைசி அதை தாண்டினா வந்து எல்லை அதாவது சைனா பார்டர் சொல்லுவாங்க ஸோ நாம் அது வரைக்கும் வந்துட்டோம் இதுதான் ச சரஸ்வதி நதி நினைக்கிறேன் நம்ம இன்னும் இடத்துக்கு போகலை நடந்து போய்கிட்டே இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டோம் ஸோ இந்த நதி போய் வேறு ஒரு நதியோடு கலக்குது கடைசியாக நம்ம நடந்து கிட்டே வந்துட்டோம்னு நினைக்கிறேன் ஏன்னா போக போக போய்கிட்டே இருக்குது கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம்னு சொன்னாங்க சத்தம் கேட்குது நமக்கு காதில் கிட்ட போய் பார்க்க போகிறோம் வாங்க நீங்களும் வாங்க சரஸ்வதி நதி மாயா முத முதல்ல பார்க்க போகிறேன் எல்லா நதியும் பார்த்துட்டேன் ஏழு நதி இல்லை ஆறு நதியும் மாயா பார்த்துட்டேன் இது ஏழாவது நதி இன்னும் பார்க்கல இப்போ தான் பார்க்க போகிறேன் இதோ வந்து டேன் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் நான் மாயா வாழ்க்கை ஒரு அழகான பயணம் அட்லாஸ்ட் மாயா வந்து சரஸ்வதி நதியும் பார்த்துட்டேன் கங்கா யமுனா நர்மதா சிந்து காவேரி சரஸ்வதி கோதாவரி ஏழு நதியும் பார்த்தாச்சு ஸோ இந்து சரஸ்வதி நதி இது வந்து பத்ரிநாத்ல மானா வில்லேஜ் இடத்துல பக்கத்திலேயே வந்து சரஸ்வதி அலக் நந்தாவோட சேருது சரஸ்வதி நமஸ்தோபியம் மருதி காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ் அமன் சித்தம் सरस्वती नमस्ते पीयंबर दे कामरू विन करिष्यामि सत्यं भवतु मे आशा सरस्वती नमस्ते पीयंबर दे कामरू विन करिष्यामि सत्यं भवतु मे आशा सरस्वती नमस्ते पीयंबर दे कामरू विन करिष्यामि सत्यं भवतु मे आशा सरस्वती नमस्ते पीयंबर दे, दे कामरू विद्या आरंभं करि श्यामं सितेर सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरुडे विद्या करिष्यामि करि श्यामं सितेर सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरुडे विद्या करिष्यामि करि श्यामं सितेर भवदं शिवा சொன்ன மாதிரி நாம் புத்தகத்தில் படித்த மாதிரி சரஸ்வதி நதி பால் கலரில் தான் ஓடுது சிவா ஸோ அங்கே வந்துட்டு சரஸ்வதி அம்மனோட சிலை வச்சுருந்தாங்க அந்த பக்கத்து கோயில் வந்து இருந்தாங்க அது இன்னும் வேலை முடியல போல் இருக்குது அதுக்கு பின்னாடி போக போக நிறைய கோயில் இருக்குது நம்ம ஒரு அரை கிலோமீட்டரு ஒரு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர் அப்படிலாம் போக போக அந்த மலைக்கு பின்னாடி நிறைய கோயில் இருக்குது தான் சொன்னாங்க நாம் நம்ம அவ்வளோ தூரம் போகலை இவ்வளோ தூரம் நடந்து வந்ததே பெரிய விஷயமா இருந்துச்சு பாருங்கள் சரஸ்வதி நதி ஒடியாரது இல்லையா அந்த நதிக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி மலை அடிவாரத்துல ஒரு சரஸ்வதி சிலை வச்சுருந்தாங்க அந்த அம்மாவை தொட்டு கும்பிட்டு ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை ஒரு சின்ன மந்திரம் அம்மா நன்றி அம்மா என்னுடைய மனசெல்லாம் நின்ன மகாதேவி அம்மா நன்றின்னு சொல்லிட்டு வந்தோம் ஸோ என் கூட வந்தது எல்லாரும் வரல எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல நம்ம ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் அவ்வளோ தூரம் நடந்து போகணும் அந்த சரஸ்வதி நதி ஓடி வர்றதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இடம் அதாவது மக்கள் தண்ணி எடுத்துக்கிறதுக்காக இடம் வச்சுருந்தாங்க மாயாவும் தொட்டு பார்த்தேன் ஒரு முடுக்கு பிடிச்சி பார்த்தேன் கலையில் ஊற்றி பார்த்தேன் முகத்தை கழுவி பார்த்தேன் சும்மா சில்லுன்னு இருந்துச்சு சரஸ்வதி அம்மாவோட ஆசீர்வாதம் பரிபூரணம் அங்கே வர வழியிலேயே வந்து அந்த மலை அடிவாரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் அவர் இல்லாமல் அவர் கண்டிப்பாக இருப்பார் இல்லையா காடு மேடு கல் செவுறு எங்கேயாவது இருப்பார் இல்லையா அவருக்கு பக்கத்தில் ஒரு சுவாமிஜி உட்காந்துட்டு எல்லாருக்கும் விதி கொடுத்துட்டு இருந்தார் நாமளும் ஒரு பத்து ரூபா வச்சு அவரை வணங்கிட்டு வந்தோம் யாராகவே இருக்கட்டும் பரிபூர்ணம் பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்கிற இறைவனை எங்கே பார்த்தா என்ன எல்லாம் ஒன்று தான் ஸோ அங்கே ஓடுற சரஸ்வதியை பாருங்கள் சரஸ்வதி அம்மாவோட அழகை பாருங்கள் அவரோட சத்தத்தை பாருங்கள் அப்படியே தண்ணி முகத்தில் தெளிக்கும்போது ரொம்ப சில்லுன்னு ரொம்ப நல்ல ஒரு உணர்வாக இருந்துச்சு எனக்கு எதுவும் தெரியலை ஒரு மனதில் ஒரு பரிபூர்ண சந்தோஷம் என்னுள்ள இருந்துச்சு இந்த நதி அப்படியே ஓடி அந்த பக்கத்தில் அழக நந்தான்னு சொல்லி அந்த நதி வர இடத்துல இந்த நடி ஒன்று கூடுது அதான் சங்கமம் சொல்லுவாங்க அங்கேயும் மக்கள் குளிக்கிறாங்க தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க ரொம்பவே ஆசிர்வாதமாக நினைக்கிறேன் நம்ம கூட வந்த நாலஞ்சு பேரும் பரிபூர்ண ஆசிர்வாதம் இதை உணர்கிறதுக்கும் இந்த சத்தம் இன்னும் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது என்னதவும் செய்தோமோ என்னதவும் செய்தேவோ சரஸ்வதி அம்மா ஒவ்வொன்றைய அழகையும் இந்த உலகத்தில் நான் பார்க்குறதுக்கு என்னதவும் செய்தேனோ வாழ்க்கை ஒரு அழகான பயணம் சிவா நன்றி அம்மா நன்றி